வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறந்த மாடுபிடி வீரர்களா.
மூங்கி குறிச்சி நாடு மெடிக்கல் செக்கப் பண்றீங்களா?
ரொம்ப பெருமையா இருக்கு மாப்பிள்ள. பிரபு சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். எல்லாரும் கையிலே செல்லு, எங்கு நிறைஞ்சிருக்கு செல்லு, படிக்கிற பிள்ளைக்கு தேவையா செல்லு, இதுவா நாகரிகம் சொல்லு, பூரா கையிலே செல்லு தாயா இருக்கு.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கம்மங்காடு கே ரவிச்சந்திரன் சமையல் மேஸ்திரி எம் பாலகிருஷ்ணன் சமையல் மேஸ்திரி சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ராமையா கூட்டுறவு சங்க தலைவர் சம்பட்டி விடுதி சேவகம்பட்டி சார்பாக 501 சிறப்பு பரிசு.
மேலும் சிறப்பு பரிசாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய புதுக்கோட்டை மத்திய மாவட்டத்தினுடைய புதுக்கோட்டை ஒன்றிய கழக செயலாளர் அருமையண்ணன் எம் கார்த்திகேயன் சார்பாக சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் சிறப்பு பரிசாக Kadukkakadu C Thangaraj councillor Nandivaram Guduvancheri Chennai CTS குரு உரிமையாளர் சார்பாக அனைத்து காளைக்கும் சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. ஒரு ஜல்லிக்கட்டுல கூட இவ்வளவு சிறப்பு பரிசு வராது. மாங்கோட்டை வடமஞ்சு விரட்டுல இவ்வளவு சிறப்பு பரிசு வந்துகிட்டு இருக்கு. எல்லாம் ஜோரா சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களே உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திர வெற்றி பரிசை நிலைநாட்டினார்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறந்த மாடுபிடி வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, கருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
ஐயா தந்த வீரமா, கை தட்டுங்கள், தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு
திமில் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதல்ல.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக துவரங்கொல்லைப்பட்டி வடமாடு ஜல்லிக்கட்டு பேரவையின் சார்பாக வெள்ளி நாணயம் வழங்க சிறப்பு காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக RR Motors Rajkumar.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக PR Motors Rajkumar உரிமையாளர் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 1001 சிறப்பு பரிசு. அவர் மட்டுமே இப்ப 5 மாட்டுக்கு 1000 ரூபாய் சிறப்பு பரிசு 5000 ரூபாய் போட்டிருக்காப்ல. எல்லாம் ஜோரா சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
எங்க பாத்துருவான் காளைன்னா இது இல்லையா காளை?
வீரர்கள் என்றால் இவர்கள்தான் வீரர்கள்,
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய புதுக்கோட்டை மத்திய மாவட்டத்தினுடைய புதுக்கோட்டை ஒன்றிய கழக செயலாளர் புன்னகை மன்னன் எங்கள் அண்ணன் இளைஞர்களின் எழுச்சி நாயகன்
அருமை மாமா எம் கார்த்திகேயன் சார்பாக 1 அல்ல 2 அல்ல அத்துணை காளைகளுக்கும் ரொக்க பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புதுக்கோட்டை மாவட்ட இந்திய ஜனநாயக கட்சியின் மாவட்ட தலைவர் புன்னகை மன்னன் எங்கள் அண்ணன் நாங்கள் குறிப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரக்கூடியவர் KPN Srinivasan சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
மேலும் சிறப்பு பரிசாக Kadukkakadu C Thangaraj councillor Nandivaram Guduvancheri Chennai CTS group உரிமையாளர் சார்பாக அனைத்து காளைகளுக்கும் சிறப்பு பரிசு வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக Mangottai Urumaiya export driver all India permit doctor driver Urumaiya சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
எங்க எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த மன்ன உள்ளன.
ரொம்ப பெருமையா இருக்கு. எங்க பார்க்கிறோம்
காலைன்னா இது இல்லையா கால
வீரர்கள் என்றால் இவர்கள் தான் வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை ஆர் கனகராஜ் உடையார் குடும்பத்தார்கள் சார்பாக தொட்டிச்சி அம்மன் துணையோடு நல்லேந்தல் ராணுவ வீரர் கார்த்திக் அவரது காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. காலைன்னா இது இல்லையா கால வீரர்களும் இவர்களாம் வீரர்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா.
எங்களுடைய அழைப்புகளை ஏற்று வருகை புரிந்துள்ள
கடைசி 5 நிமிடம், கடைசி 5 நிமிடம்.
IJK ஐயா மாநில விவசாய அணி தலைவர் ஐயாத்துரை அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்று அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.